அத்தை, இது கழட்டி விடு. நான் இது வைக்கலாமா அத்தை?
உனக்கு லிங்க் அனுப்பினேன். பார்க்கவே இல்லை நான். லிங்க் நான் பார்க்கல.
இது வைக்கலாமா நான்?
வைக்கக்கூடாது. இப்போ வைக்கிறதுனா வைக்க பார்ப்போம், சின்ன பிள்ளை தானே வச்சுக்கப்போம்.
ஐயோ.
அனுப்பி இருக்கேன். நான் லைவ் போட்டேன்ல, இப்போ போட்டியா? வரல, லோகு வந்து வரல. அந்த கேட்ட கேள்வியிலேயே ஓடிட்டான்னு நினைக்கிறேன். இனிமே யார் வந்து என்ன பேசுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு போறது தான். தம்பி வந்தா அந்த சேனல்ல லைவ் போடலான்ட்டு இருக்கேன். இல்லை, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அதில் வீடியோ போடுறேன். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டேன், வியூ சரியாக போக மாட்டேங்குது அதில். ஓகே, வேலையில் இருக்கிறேன், வருகிறேன், பாய். ஓகே தம்பி, பாய். லைக் போட்டியா? வராங்க ஓடிடுறாங்க, வராங்க ஓடிடுறாங்க. என்னாச்சு இந்த லைவுக்கு? Tamil Garden live போன மாதிரியும் இல்லை, இப்போ போகாத வியூஸ் போகாத இருக்கிற மாதிரியும் இல்லை. என்னாச்சு அதான் தெரியல. அனைவரும் வாங்க, பேசுங்க, லைக் போடுங்க, ஆதரவு கொடுங்க. விவசாய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போடலனாலும் பரவாயில்ல, சப்போர்ட் மட்டும் பண்ணால் போதும், பண்ணுங்க. இன்னும் ஒரு 700 மணி நேரம் வரணும், அதுக்காக சப்போர்ட் பண்ணுங்க பிரண்ட்ஸ். 3 பேர் இருக்கீங்க, அனைவரும் பேசலாம்.
வரவங்க எல்லாம் ஃபோன் நம்பரும் இன்ஸ்டா ஐடியும் தான் கேட்குறாங்க. யாரும் லைவ்ல பேச வர மாட்டேங்கிறாங்க. ஃபோனில் பேசுகிறதா இன்ஸ்டாவில் பேசுகிறதா இதுலேயே பேசலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு ஓடிடுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது.
குட்டி போய் தண்ணி ஊத்திக்கோ.
4 பேர் இருக்கீங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டைமா? டைம் 8:40.
ஐயோ,
புறப்படுவீங்களா? ரெடி ஆயிட்டீங்களா? 7:40. யாரெல்லாம் இருக்கீங்க? 2 பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, உள்ளே வந்து பேசலாம்.
ஒரு டைம் கூட இல்லை.
ஹாய்னு ஒரு மெசேஜ் போடலாமே. ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறதுனால ஒன்றும் இல்லை.